ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருமலை வையாவூருக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஆமாங்க, கோவில் நம்ம வந்து எதுக்கு வந்திருக்கோன்னா, பாப்பாவுக்கு வந்து மொட்டை போடுறதுக்காக வந்திருக்கோம். பாப்பாவுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து திருப்பதிக்கு போகணுன்ற வேண்டுதல் இருந்தது. ஆனால் அங்கே போக முடியல. திருப்பதியில் எப்படி நம்ம வேண்டுதல் நம்ம நிறைவேற்ற முடியலையோ அந்த வேண்டுதலை வந்து இங்கே வந்து மொட்டை போட்டு நம்ம வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். இதுவும் வந்து தென் திருப்பதி சொல்லுவாங்க. ஆமாங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது திருமலை வையாவூருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பதியில் எப்படி நம்ம வந்து பூஜைகள்லாம் நடக்குதோ அதே மாதிரி தான் வந்து இங்கேயும் வந்து பூஜைகள்லாம் நடக்கும். நிறைய பேர் திருப்பதிக்கு போய் நிறைய வேண்டுதல்லாம் நிறைவேறாமல் இருக்கும் பார்த்தீங்களா. திருப்பதிக்கு தான் போய் வேண்டுதல்லாம் நிறைவேற்றணும்னு இல்லை, நம்மளால் முடியும் போது கண்டிப்பாக திருப்பதிக்கு போய் அதை பண்ணிக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம வந்து வையாவூர், திருமலை வையாவூர் வந்து கண்டிப்பாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். மொட்டை கீழே போடுறாங்க, அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து சாமியை தரிசிக்கலாம். ஆமாங்க, சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மேலேருந்து நம்ம வந்து எல்லாமே இயற்கையாக நல்லாயிருக்கும். கோவில் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன், பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து வைகாசி மாதம், புரட்டாசி மாதம் எல்லாமே என்னென்ன விசேஷங்கள் கோவிலில் திருப்பதியில் என்னென்ன பூஜைகள் நடக்குதோ அந்த பூஜைகள் எல்லாமே வந்து இங்கேயே நடக்கும். இங்கே வந்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஆனால் மனசு எப்படி சொல்கிறது, எல்லோரும் ஒரு மாதிரி அப்செட்டாக இருப்பாங்க, ஒரு மாதிரி இதுவாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மேலேருந்து இந்த இயற்கையெல்லாம் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் வந்து மனசுக்கு ரொம்பவே ஆறுதலாக இருக்கும். திருமலை வையாவூர் வந்து ஒரு நிறைய புராணங்கள்லாம் இருக்குது, அதில் போய் பாருங்கள்.
சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியுது பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்குது. நான் பாப்பாவுக்கு வந்து இங்கே தான் மொட்டை போட்டுக்கிட்டு மேலே வந்து பூஜை முதல்ல சாமிலாம் கும்பிட்டதுக்கப்புறம் தான் சரி உங்களுக்கும் இதெல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். நிறைய பேருக்கு வந்து தெரியவே இல்லை, இது தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த கோவிலுக்கு வந்து இப்போ திருப்பதிக்கு போக முடியாமல் இருக்கவங்க கண்டிப்பாக இங்கே கண்டிப்பாக வாங்க. மறுபடியும் நம்மளால் திருப்பதிக்கு போகும்போது கண்டிப்பாக நம்ம போகலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார் பெருமாள் மேலே, சூப்பராக இருப்பார். ராஜ அலங்காரத்தில் வந்து சூப்பராக இருப்பார். நான் அங்கே அக்கா போகும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து 5 மணி நேரம் வெயிட் பண்ணியிருந்தாங்களாம். நாங்கள் போகும்போது வந்து காலியாகவே இருந்தது. அதே மாதிரி அங்கே வந்து அன்னதானமும் போடுவாங்க, நம்ம வந்து அன்னதானம் இது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலேருந்து பார்க்கும்போது மனசுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நான் காட்டுறேன். உங்களுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பாருங்கள். இதுதான் வந்து உள்ள என்ட்ரன்ஸ், அந்த கோயில் பெருமாள் கோவில் கதவு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் உள்ளே நம்ம போய் தரிசிக்கிறது. கருடன் பகவான் இங்கே வந்து நம்ம பார்த்துட்டு தான் பெருமாள் ஐயா பார்க்குற மாதிரி திருப்பதியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் வந்து நம்ம எல்லா கோவில்லையும் பார்க்கலாம். கருட சாமி வந்து நம்ம வணங்கிட்டு பெருமாள் சாமி வணங்குற மாதிரி உள்ளதை பாருங்கள், அது ஆப்போசிட்டில் தான் இருக்குது. பிரசன்ன பெருமாள் சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இந்த கோவில் வந்து பிரசன்ன பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய வந்து இங்கே பூஜைகள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்கும் எனி டைம் வந்து. இது பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த பக்கமும் பார்க்கலாம் பெருமாள் ஐயாவை, இந்த பக்கமும் பார்க்கலாம், ரெண்டு பக்கமும் பார்த்த மாதிரி இருக்கும். இது உள்ளே நம்ம போய் பார்க்கும்போது எங்கள் அக்கா சொன்னாங்க, அவங்க போகும்போது வந்து அந்த ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். இப்போ நாங்கள் போகும்போது வந்து ஃப்ரீயாகவே பார்த்தோம் உள்ளே தான். அங்கே தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. ஏன்னா நான் உள்ளே போய் நம்ம காட்டுறதோட உங்களுக்கு நான் உள்ளே காட்டக்கூடாது, உங்களுக்கே தெரியும். அதனால் நான் வெளியில் இருந்து தான் எல்லாருக்குமே நான் காட்டிகிட்ருக்கேன். ஏன்னா கருவறை சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அதை வந்து காட்டக்கூடாது. உங்களுக்கு தெரியுறதுனால நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இதை இருக்க பாருங்கள், இந்த சாமி தான் உள்ளார இருப்பாங்க. இது வந்து பேக் சைடு, அதாவது நம்ம படிக்கட்டு வழியாக வரும்போது பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே மலைப்பகுதியாக இருக்கும். கீழே வந்து விவசாய இதுவாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியுதுங்களா, ரொம்ப இயற்கையாகவும் இருக்கும், மனசுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸில் எடுப்பாங்க, நிறைய பேர் வீடியோஸில் எடுப்பாங்க. நம்ம ஃப்ரண்ட் அந்த சைடில் வந்து வண்டியில் நடப்பாதேன்னு சொல்லுவாங்க பாருங்கள், எவ்வளோ இயற்கையாக அழகாக இருக்குது பாருங்கள்.
நான் உங்களுக்காகவே மேலே ஏறி உங்களுக்கு காட்டணுன்றதுனால இந்த வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இது வந்து நம்ம நடந்து வரோம் இல்லையா, அது மேலே இந்த சைடில் வந்து லெஃப்ட் சைடில் மேலேருந்து உங்களுக்கு ஏறி காட்டிருந்தேன். வண்டியில் வரவங்களும் வரலாம். வண்டியில் வரும்போது கொஞ்சம் தொலைவு தான், ரொம்பலாம் இல்லை. படிக்கட்டு வந்து ஒரு 200 படிக்கட்டு கிட்ட தான் இருக்கும். சின்ன மலை தான். நீங்கள் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து இதை வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து கோவிலை வந்து தரிசனம் பண்ணுங்கள். ஒரு மன நிம்மதி இருக்கும். உண்மையிலே நான் போகும்போது கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அங்கே போனதுக்கப்புறம் எனக்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. போகும்போது காலையிலே சீக்கிரம் போயிடுங்க. காலையில் சீக்கிரம் போனீங்கன்னா வெயிலுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து சுற்றி பார்க்கலாம், நல்லா இயற்கையெல்லாம் ரசிக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் டைமும் நீங்கள் சீக்கிரம் இது பண்ணலாம். ஏன்னா மதிய டைமில் நாங்கள் போனதுனால என்னால் ரொம்ப நேரம் இது பண்ண முடியல. வெயிலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்கள். நான் இருந்தாலும் சரி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ ஃபுல்லாகவே எடுத்தேன். அந்த வெயிலில் என்னால் நடக்கவே முடியல. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, ஒயிட் சிமெண்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், நடுவில் பாருங்கள். அதெல்லாம் நடந்தால் வெயில் தெரியல. சிமெண்ட்டில் காலை வச்சோம்னா ரொம்பவே வெயில் ரொம்பவே சுடுது. அதே மாதிரி நம்ம படிக்கட்டு இந்த இறக்கத்தில் போனீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயரை நம்ம வணங்கலாம், வரும்போது வணங்கலாம். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம் வந்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கும். ஒரு தடவை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் தொடர்ந்து வீடியோலாம் போடுறேன். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.